இப்போ நடிகர் அஜித்குமார் அப்படின்றவர் இருக்கிறாரு. அவர் ப்ரொஃபஷன் நடிப்பு துறையா இருந்தாலும் அவர் ஃபேமஸ் ஆனது எல்லாமே எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, கார் ரேஸாக இருக்கலாம், பைக் ரேஸாக இருக்கலாம், இல்லை சினிமாவில் அவர் கார் ஓட்டுறதா இருக்கலாம், இல்லை அவர் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய ஸ்டண்ட்டாக இருக்கலாம். இதனால தான் அவர் திரும்ப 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 ஃபேமஸ் ஆனார். அதாவது வேலை செட் ஆகலைன்னா வேலை செட் ஆகலைன்னு சொல்லலாம். பட் ஆனால் அதுக்கு நேரம் எந்த சமயத்துலேயும் வந்து ஒரு காரணமாக ஆகவே ஆகாது. இப்போ வேலை செட் ஆகலைன்னு பெரும்பாலும் யாரெல்லாம் சொல்லுவாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயினுடைய கர்மாவும் சனியினுடைய கர்மாவும் சொல்லுவாங்க. உங்களோட லக்னம்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கும் எல்லார் ஜாதகத்திலையும். அந்த லக்னாதிபதி எந்த பாவத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அதை வேணால் நீங்கள் பேஷன்னு கன்சிடர் பண்ணலாம். ஆனால் அந்த பேஷனை நீங்கள் அப்படி கன்சிடர் பண்ணும்போது அதுலேருந்து உங்களுக்கு வருமானம்லாம் வராது. நம்ம மன திருப்திக்கு ஆசைக்கு நம்ம அதை பண்ணிக்கலாமே தவிர அதுலேருந்து ரெவென்யூ நம்மளால ஜென்ரேட் பண்ணவே முடியாது. உங்களோட பேஷனை உங்களோட ப்ரொஃபஷனோட சேர்க்க முடிஞ்சுது அப்படின்னா உங்களோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பேரும் ரொம்ப தனித்துவமான ஒரு பேராக இருக்கும். மற்றவங்களை விட நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது நம்ம செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இது சரியா அமைஞ்சுது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது மிக விரைவிலே நமக்கு கிடைக்கும். அப்படி நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம என்ன வேலை நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா, அதை சரியா அமைச்சுக்க முடியுமான்னு தான் இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் dna astrologer திரு ராகுல் சிங்காரவேல் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஸோ வேலை அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்குது. சில பேருக்கு வந்து அந்த ப்ரொஃபஷன் வந்து முன்னாடியே சூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பேஷனேட்டாக போவாங்க. ஆக எப்படி இருந்தாலும் முதல்ல அடிப்படையாக ஒரு வேலை அமையிறதுங்கிறது சவாலாக இருக்கு இல்லையா? இப்போ ஜாதகத்தில் நம்ம எந்த வேலை செய்யணும் அப்படிங்கிறது நம்மளால தேர்ந்தெடுத்து அந்த வேலையில வந்து செய்ய முடியுமா?
நிச்சயமாக ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன வேலை சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் டெஃபினட்டாக தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த ப்ராசஸை நீங்கள் எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, டென்த்து முடிச்சுட்டு குரூப்புன்னு ஒன்று எடுப்பீங்க, கரெக்டாக? நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்கள் கெரியரை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா டென்த்து தான் நம்ம போடக்கூடிய பேஸ்மெண்ட். டென்த்துக்கு அப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய குரூப்பு தான் நம்ம எடுக்க நம்ம இடக்கூடிய ஒரு அடித்தளம் மாதிரி இல்லையா? அந்த சமயத்தில் என்ன மாதிரி career ட்ராக்ல போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவலை நீங்கள் வந்து உடனே நீங்கள் ஏற்றுக்கணும். அதாவது உங்கள் பையனுக்கு இன்ஜினியரிங் தான் சார் வரும், உங்கள் பையனுக்கு வந்து மேக்ஸ் தான் வரும், உங்கள் பையனுக்கு கெமிஸ்ட்ரி தான் வரும் அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் உடனே ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. நாங்கள் வந்து பசங்களோட டேலண்ட்டை சொல்லுவோம்.
குரூப்பை சொல்கிறத விட, இந்த குரூப் படிங்க, இந்த படிப்பை படிங்கன்னு சொல்கிறத விட குழந்தைங்களோட டேலண்ட்டை சொல்லுவோம். உங்கள் குழந்தைக்கு இந்த டேலண்ட் இருக்குது சார், இந்தந்த மாதிரியான துறைக்கு நீங்கள் இவங்களை அனுப்பலாம், இவங்க ஷைன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட டேலண்ட்டை சொல்லுவோம். அதுலேயே பெற்றவர்களுக்கு நம்பிக்கை அப்படின்றது வந்துடும். ஏன்னா அவங்க இத்தனை வருஷமாக வளர்க்குறாங்க, அவங்களுக்கு தெரியும் இல்லையா அந்த குழந்தையோட டேலண்ட் என்ன அப்படின்றது. அதனால ரொம்ப கிராஸ் ரூட் லெவல்லே டேலண்ட்டை நம்ம எடுத்து சொல்லுவோம். அந்த டேலண்ட்டுக்கு தகுதியான ஆர் சரியாக பொருந்தி வரக்கூடிய உத்தியோகங்களை நம்ம சஜஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் அது வந்து ஒரு மாதிரி திருப்தியாக இருக்கும். நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக இவர் இன்ஜினியர் தான் ஆவார், இவர் டாக்டர் தான் ஆவார் அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. டேலண்ட்டை சொல்லுவோம், அதுக்கப்புறம் அந்த ஆப்ஷன் அவங்க கையிலேயே கொடுத்துருவோம். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு கிளாரிட்டியோட போகலாம்.
இப்போ ஒரு ஜாதகத்தை உங்ககிட்ட காட்டுறாங்க, என் பையனுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இப்போ நீங்க சொன்னீங்க, நாங்க அது வந்து எதன் அடிப்படையில எப்படியெல்லாம் நீங்க வந்து அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு அதை சொல்றீங்க?
இப்போது ஜாதகத்தில் வந்து உங்களோட தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஆறாம் பாவம் பத்தாம் பாவம். நீங்கள் ஒரு டென்த்து முடிக்கிற குழந்தைக்கு கல்வியை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அதுக்காக நீங்கள் நாலாம் பாவத்தை பார்க்கவே கூடாது. ஜென்ரலாக இன்னுமே நிறைய பேர் ஸ்டடீஸ்க்கு நாலாம் பாவத்தை எடுத்து வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது மிகவும் தவறு. ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் தான் உங்களோட கெரியரை சொல்லக்கூடிய ஒரு பாவம். அது நீங்கள் எய்தர் நீங்கள் தொழில் பண்ணாலும் சொந்த தொழில் பண்ணாலும் சரி, இல்லை இன்னொருத்தர் கீழே கை கட்டி வேலை செஞ்சாலும் சரி, சரிங்களா? அதன் அடிப்படையில் தான் நம்ம career சஜஷன் அப்படின்றத கொடுக்குறோம். ஸோ ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் லக்னம், இது மூணுத்தோட காம்பினேஷனில் நம்ம பார்த்து ஒருத்தருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம சஜஸ்ட் பண்ணும்போது அது அவங்களுக்கு பொருந்தி வரும், லைஃபும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வேலையில சக்சஸ் ஆகிறவங்களை விட்டுடலாம். இப்போ வேலை வந்து சில பேருக்கு செட்டே ஆகாது, நிறைய வேலை மா மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நேரம் சரியில்லை, அதனாலதான் வேலை செட் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
அதாவது வேலை செட் ஆகலைன்னா வேலை செட் ஆகலைன்னு சொல்லலாம். பட் ஆனால் அதுக்கு நேரம் எந்த சமயத்துலேயும் வந்து ஒரு காரணமாக ஆகவே ஆகாது. இப்போ வேலை செட் ஆகலைன்னு பெரும்பாலும் யாரெல்லாம் சொல்லுவாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயினுடைய கர்மாவும் சனியினுடைய கர்மாவும் சொல்லுவாங்க. ஒரு கும்பராசி கும்ப லக்னமாக இருக்கட்டும், கன்னி ராசி கன்னி லக்னமாக இருக்கட்டும், அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, இல்லை புனர்பூசம் சுவாதி அவிட்டம், இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் இந்த வேலை சரியில்லை, இல்லை வேலை செட் ஆகலை, இல்லை வேலையில் ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எங்கே போனாலுமே அவங்களுக்கு ஒரு திருப்தி அப்படின்றது இருக்காது. இப்போ நீங்கள் செவ்வாய் கர்மா எடுத்துக்கோங்களேன், இந்த கும்பராசி கும்பலக்னம், கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, எங்கே போனாலுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஹைப்பர் ஆக்டிவாக இல்லை ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நேச்சர் கொண்ட ஒரு நபர். ஆனால் எய்தர் அவங்கள கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஒரு டெஸ்க் ஜாப்ல ஏதாவது ஒரு சுமாரான வேலையை கொடுத்து விடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் வேலை வாங்கி அவங்கள எக்ஸாஸ்ட் ஆக்கி விட்டுருவாங்க. இது ரெண்டுத்தின் காரணமாக எய்தர் கொடுத்தா ஒன்றுமே கொடுக்க மாட்றாங்க, இல்லை ரொம்ப வேலை வாங்கி சாகடிக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால வேலை எப்பயுமே ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு பெஸ்ட் தீர்வு, போங்க வேலை செய்யுங்க. ஆனால் பத்தாம் தேதி ஒரு வேலையை முடிக்க சொன்னால் பத்தாம் தேதி போய் முடிச்சேன்னு சொல்லுங்க.
அஞ்சாம் தேதியே முடிச்சுட்டு நீங்கள் போய் பெருமையாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா வேலையை தூக்கி உங்கள் தலையில் கொட்டிடுவாங்க.
பளு அதிகம்.
ரெண்டாவது, நீங்கள் எல்லாத்தையும் நூல் பிடிச்ச மாதிரி சரியாக பர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக பண்ணுவீங்க, எக்ஸலண்ட்டாக பண்ணுவீங்க. உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா எக்ஸலண்ட்டாக பண்ணுவீங்க. அதுக்காக அதே மாதிரி எல்லாரும் வேலை செய்யணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை நீங்கள் எதிர்பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்றது வரும். அதனால என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ் பாலிட்டிக்ஸில் உங்களை ஓரங்கட்ட பார்ப்பாங்க. ஸோ அதனால் உங்கள் வேலையில் நீங்கள் சரியாக இருங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிங்க. முன்னாடியே முடித்தாலும் அந்த டைமில் போய் முடிச்சேன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி போய் கமிட் பண்ணிக்காதீங்க உங்களை நீங்களே.
இது வந்து முக்கியமான ஒரு கேள்வி சார். என்னன்னா, அந்த ப்ரொஃபஷன், பேஷன் ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன நமக்கு தெரியும். சில பேருக்கு வந்து ப்ரொஃபஷன் வந்து அவங்களுடைய பேஷனே வந்து ப்ரொஃபஷனாக அமையும். எல்லாருக்கும் அப்படி அமையறது இல்லை. இப்போ ப்ரொஃபஷன் செட் ஆகலை அப்படின்னா நான் பேஷனாக நான் சில விஷயங்கள் பண்ணுறேன்னு சொல்லி அதில் சக்ஸஸ் ஆகிறவங்களும் இருக்காங்க, ஃபெயிலியர் ஆகிறவங்களும் இருக்காங்க. இந்த ப்ரொஃபஷனையும் பேஷனையும் நம்ம எப்படி கரெக்டாக சூஸ் பண்ணுறது?
இல்லை, இப்போது ப்ரொஃபஷன் வந்து எனக்கு இதுவாக ஆயிடுச்சு, பட் ஆனால் எனக்கு பேஷன் வேறு அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாக ஜாதகப்படி வந்து பார்த்திங்கன்னா அப்படி நம்ம பெருசாக டிஃப்ரென்ஷியேட்டே பண்ண முடியாது. காலத்தின் கட்டாயத்தினால, அவங்க வாங்கின மார்க்குனால, இல்லை வீட்டில் வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்றதுனால அவங்க ஒரு உத்தியோகத்தை எடுத்திருப்பாங்க. அந்த உத்தியோகத்தோட காரகத்துவமும் இவங்க பேஷன்னு சொல்லக்கூடிய காரகத்துவமும் கிரகப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றாவே தான் இருக்கும். ஆனால் இவங்க அப்படி நினச்சிட்டு இருப்பாங்க, அது வேற இது வேற அப்படின்னு.
அப்படியா?
எனக்கு தெரிந்த நிறைய அந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், டீச்சராக இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு ஜோதிடராக ஆகணும்.
ம். அப்படியா? ஓகே.
நிறைய நபர்களுக்கு ஜோதிடராக ஆகணும்.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு வந்து இதை பேஷன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
பட் ஆனால் ரெண்டுமே அதே புதன் குரு காரகத்துவத்தில் தான் இருக்குது.
ஓ!
ஸோ அதனால் அதை நம்ம பெருசாக வித்தியாசப்படுத்த முடியாது. நீங்கள் காலத்தின் கட்டாயத்தினால நீங்கள் ஒரு ட்ராக்ல போயிட்டீங்க, அதுக்காக நீங்கள் அந்த பாதையிலிருந்து விலகி வந்துட்டீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது.
சரி. ஓகே.
ஆனால் பேஷன்னு எதை நம்ம எடுக்கலாம் அப்படின்னா, உங்களோட லக்னம்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கும் எல்லார் ஜாதகத்துலையும்.
ஆமாமா.
அந்த லக்னாதிபதி எந்த பாவத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அதை வேணால் நீங்கள் பேஷன்னு கன்சிடர் பண்ணலாம்.
ம். ஓகே.
ஆனால் அந்த பேஷனை நீங்கள் அப்படி கன்சிடர் பண்ணும்போது அதுலேருந்து உங்களுக்கு வருமானம்லாம் வராது.
ஆஹா.
நம்ம மன திருப்திக்கு ஆசைக்கு நம்ம அதை பண்ணிக்கலாமே தவிர அதுலேருந்து ரெவென்யூ நம்மளால் ஜென்ரேட் பண்ணவே முடியாது.
பண்ணிக்கலாம். சரி.
இப்போது ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்கள், யாருக்கெல்லாம் லக்னாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கோ எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்ற ஆசை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். இருந்துகிட்டே இருக்கும். ம்.
ஒரு வேலையில் இருப்பாங்க, பட் ஆனால் அந்த ட்ராவல் பண்ணுறது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும், ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும்.
ஓகே. ம்ஹ்ம்.
ஓகேங்களா? சிலருக்கு வந்து நாலாம் பாவத்தில் உட்காந்துருக்கும் லக்னாதிபதி, அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாலேஜை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மற்றவங்க கிட்ட.
ஓகே.
எய்தர் அவங்க கேள்வி கேட்கணும், ரிசர்ச்சில் இருக்கணும், இல்லைனா நாலேஜை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க.
ம். ஓகே.
ரொம்ப சிலருக்கு மட்டும்தான் இந்த லக்னாதிபதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் ஆறாம் பாவத்தோடவோ இல்லை பத்தாம் பாவத்தோடவோ சம்மந்தப்பட்டிருக்கும்.
சரி.
அவங்களுக்கெல்லாம் அந்த பேஷன் அண்ட் ப்ரொஃபஷன் ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால ஜாதகப்படி நீங்க பெருசா அதுக்கு வந்து வித்தியாசம் எடுக்கவே முடியாது.
சரி. ஸோ ப்ரொஃபஷன், பேஷன் வந்து அவங்களுக்கே தெரியாது. ஆனா அது ஒண்ணா தான் இருக்கும்.
ஒன்றா தான் இருக்கும். இப்போது இந்த பேஷன் ப்ரொஃபஷன் பற்றி நீங்கள் கேட்டதுனால ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போது நடிகர் அஜித்குமார் அப்படின்றவர் இருக்கிறாரு. அவர் வந்து நீண்ட காலமாக நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான படங்களை கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கும் அவர் வந்து ரொம்ப ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறாரு. அவர் பல தடைகளை சந்தித்தாலும், பல ஆப்ரேஷன் அவர் மேற்கொண்டாலும், அவர் வந்து இன்றைக்கும் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார். இப்போ பாருங்க, ரீசெண்ட் டைமில் அவர் ஒரு விஷயத்தினால ரொம்ப ஃபேமஸ் ஆனார். கார் ரேஸ் பந்தயம், கார் பந்தயத்தினால் அவர் வந்து ரொம்ப அவரை வந்து அவர் அவர் திரும்ப திரும்ப அவரை பற்றி எல்லாருமே பேசணும். இவ்வளோ வயசுக்கு அப்புறமும் அவருக்கு எது பிடிச்சிருக்கோ, அவரோட பேஷன் எதுவோ அதை நோக்கி போறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பேசணும். ஆனால் நீங்கள் பாருங்க, அவரோட ப்ரொஃபஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்பு துறை. அது வந்து சுக்கிரனோட கர்ம பதிவு. அவர் ப்ரொஃபஷன் நடிப்பு துறையாக இருந்தாலும் அவர் ஃபேமஸ் ஆனது எல்லாமே எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எய்தர் பந்தயம், கார் ரேஸாக இருக்கலாம், பைக் ரேஸாக இருக்கலாம், இல்லை சினிமாவில் அவர் கார் ஓட்டுறதா இருக்கலாம், இல்லை அவர் வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய ஸ்டண்ட்டாக இருக்கலாம். இதனால தான் அவர் திரும்ப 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 ஃபேமஸ் ஆனார். அஜித் அப்படின்னாலே அவர் வந்து ஒரு ரேசர், வண்டி நல்லா ஓட்டுவார், கார் நல்லா ஓட்டுவார் அப்படின்ற ஒரு பேர் வந்து அவருக்கு வந்து கிடைச்சிது. அதே மாதிரி முதல் முதல் அவருக்கு அவருக்கு ஹிட்டான படமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதல் மன்னன் அப்படின்ற ஒரு திரைப்படம். எனக்கு பேர் எனக்கு எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்கான்றது தெரியல. பட் ஆனால் அந்த ப அந்த பட படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாவை வச்சு எல்லாருக்கிட்டையும் பந்தயம் கட்டுவார். ஹிட் ஆனதும் பார்த்தீங்கன்னா அதே கர்மா தான். பட் ஆனால் அது பெருசாக அவங்களோட ப்ரொஃபஷன்லேருந்து வெளியே போகல. ஏதோ ஒரு ஒரு கனெக்ஷன் அப்படின்றது அவங்களோட ப்ரொஃபஷனோட இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இவர் அதை ப்ரொஃபஷனோட இன்கார்பரேட் பண்ணிக்கிட்டார், அதாவது சேர்த்துக்கிட்டாரு. சேர்த்ததுனால அதுவே அவருக்கு அடையாளமாக மாறுச்சு. அதே மாதிரி உங்களோட பேஷனை உங்களோட ப்ரொஃபஷனோட சேர்க்க முடிஞ்சுது அப்படின்னா உங்களோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பேரும் ரொம்ப தனித்துவமான ஒரு பேராக இருக்கும். மற்றவங்களை விட நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க.
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ இந்த வின் பண்ணும்போது, ஆ படத்துல நான் கமிட் ஆகும்போது ரேஸ்ல கமிட் ஆக மாட்டேன். ரேஸ்ல கமிட் ஆயிட்டேன்னா வேற எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன். அப்படிதான் அவர் வந்து பேலன்ஸ் பண்ணதா வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த பேலன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா, ஆனா அது சாமானியமா இருக்கிற இருக்கிறவங்களுக்கு இல்ல அன்றாட நான் வந்து வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது இது வந்து பேலன்ஸ் பண்றதும் கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும்.
கொஞ்சம் சிரமம் தான். அது அவர் எடுத்துக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஆனா அதை மீறியும் அந்த ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தா அது நடக்கும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. இப்போ நீங்க வந்து அவர் வந்து பந்தயத்தினால, கார் ரேஸ்னால, படத்திலேயே கூட அவர் வந்து கார் ஓட்டினா, பைக் ஓட்டினா இன்னைக்கும் அந்த படத்தை போய் பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அது சார்ந்த நெகட்டிவும் அவருக்கு வந்து நடந்திருக்கும். ஆக்சிடென்ட், விபத்து, எதிர்பாராத விபத்து, அது நிறைய அவர் லைஃப்ல வந்து நடந்திருக்கு. நீங்க பந்தயமும் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய கர்மா தான், பூசம் விசாகம் சதயம் தான். அதே மாதிரி ஆக்சிடென்ட்டும் அதே பூசம் விசாகம் சதயம் தான். ஸோ எந்த குடும்பத்தில் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எக்ஸ்ட்ரா காஷியஸாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க, அதை வந்து பேஷனையும் ப்ரொஃபஷனையும் வந்து ஒரே ட்ராக்ல கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அ கொஞ்சம் எளிமைப்படுத்திக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸ், நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டிப்ஸ நான் வந்து சொல்றேன்.
கண்டிப்பா. ம்.
அ இப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, jodhidam ஆர்வம் தான்.
சரி.
பட் ஆனா, ஒரு ஜோதிடரா சும்மா ஜாதகத்த பார்த்து பதில் சொல்றத விட, எல்லாருக்கும் எனக்கு கவுன்சிலிங் குடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஏன்னா, என்ன என்னால ஒரு ஜாதகத்த பார்த்த உடனே அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றது எனக்கு தெரியும்.
ஓகே.
அதன் மூலமா மத்தவங்கள எஜுகேட் பண்றது மட்டும் இல்லாம, அவங்கள பத்தி அவங்களுக்கு எஜுகேட் பண்றது மட்டும் இல்லாம, அவங்க ஏதாவது ஒரு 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 மோசமான ஒரு இன்சிடென்ட்ட ஷேர் பண்ணும்போதோ, இல்ல ஏதாவது வந்து ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைய என்ட்ட சொல்லும்போதோ, நான் வந்து இதான் ஜாதகம், இது இப்படிதான் இருக்கும் போ அப்படின்னு சொல்லாம, ஒரு ஆறுத ஆறுதல் சொல்றதோட மட்டும் இல்லாம, அவங்கள கைடும் பண்ணுவேன் நானு.
ம். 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 ம்.
ஸோ எனக்கு வந்து பேசுறது பிடிக்கும். மத்தவங்களுக்கு கவுன்சிலிங் குடுக்கறது பிடிக்கும். அத நான் என்னோட தொழிலோட சேர்த்துக்கிட்டேன்.
Okay, super.
இந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ அத நீங்க தாராளமா பண்ணலாம்.
நீங்க சொல்லும்போது ஒரு வரி ஞாபகம் வருது. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு. இப்ப நம்மள பத்தி நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அது தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம அதை பேலன்ஸ் பண்ணி ஈஸியா கொண்டு போக முடியும்.
கண்டிப்பா.
சூப்பர். இப்போ ப்ரொஃபஷன்லயும் சக்சஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. பேஷனட்டா போறேன் அப்படின்னாலும் அதுலயும் சக்சஸ் ஆக மாட்டேங்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து சக்சஸ் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு?
கிளாரிட்டி இல்ல பேசிக்கா லைஃப்ல. யார் சொல்றதையும் கேட்கறது இல்ல. இத தவிர வேற எந்த அ பிரச்சனையும் இருக்காது.
ஓகே.
ஓகேங்களா? ஆ இந்த மாதிரி அதாவது ஒரு கிளாரிட்டி இல்லாம, என்ன பண்றோம்னே தெரியாம இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கர்மா இருக்கு.
ஓகே.
அது என்ன கர்மான்னு பார்த்தீங்கன்னா, அதே பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம், இல்லன்னா புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள்.
ம், ம்.
அவங்களுக்கு என்னன்னா, அந்த முன்னோர்களோட அ அனுகிரகம் அப்படின்றது இல்லாம இருக்கும். நான் பார்த்த நெறைய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த ராசிக்காரர்களுக்கு முன்னோர்களோட அனுகிரகம் அப்படின்றது இருக்காது.
ஓ. ம்ஹ்ம். ஓகே.
அதன் காரணமாகவே இவங்க எத எடுத்தாலுமே அதுல ஒரு தடங்கல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும்.
ம்ஹ்ம்.
எல்லார் கூடயும் வந்து ஒரு சண்டை ஒரு சண்டை போடுற ஒரு போக்க இவங்க கடைபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க லைஃப்ல.
ஓகே.
எது எடுத்தாலும் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்.
ம், ம்.
எது எடுத்தாலும் வந்து அ நான் சொல்றது தான் ரைட்டு, நீங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பக்குவம் அப்படின்றது இவங்களுக்குள்ள இருக்கும்.
ஓகே.
ஸோ அதன் காரணமாகவே லைஃப்ல வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி நின்னுட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்த லெவல் போ முடியாம.
ஸோ இப்போ வந்து இந்த career கைடன்ஸுங்கிறது வந்து நம்ம அந்த ஸ்கூல் காலேஜஸோடு விடாமல் astrology ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். காலம் தாமதிக்காமல் நம்ம வந்து நம்ம என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ ஒரு முறையான வேலையை தேர்ந்தெடுப்பதன் மூலியமாக நம்ம வந்து ஈஸியாக சக்ஸஸ் வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த எபிசோடில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.
நன்றிங்க.